செங்குந்த மகாஜன சங்க கொடி ஏற்று விழா தருமபுரி குமாரசாமிப்பேட்டையில் செங்குந்த மகாஜன சங்க கொடியேற்று விழா மற்றும் பொங்கல் விழா நடைபெற்றது. மாவட்ட தலைவர் தொழிலதிபர் சந்தோஷ் சிவா தலைமை வகித்து சங்க கொடி ஏற்றி வைத்து பொங்கல் விழாவை தொடங்கி வைத்தார். குமாரசாமிப்பேட்டை கிளை தலைவர் சண்முகம், அன்பு, சதாசிவம், செங்குந்தர் இளைஞரணி மாநில துணைச் செயலாளர் முருகவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகராட்சி கவுன்சிலர் பாண்டியன் வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து சிறுவர்களுக்கு பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு சங்க நிர்வாகிகள் பரிசுகளை வழங்கினர். ஓய்வு பெற்ற தாசில்தார் நடராஜன், செங்குந்தர் திருமண தகவல் மைய பொறுப்பாளர் செல்வமணி, ஊர் பிரமுகர் மோகன், ஓய்வு பெற்ற ஆசிரியர் தியாகசீலன், பாரிமுனை நண்பர்கள் மற்றும் வாரியார் அன்னதான அறக்கட்டளை தலைவர் மோகன்குமார், நிர்வாகிகள் செல்லதுரை, வேல்முருகன், பழனிசாமி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
ஏய், இருப்பா, கொஞ்சம் வரட்டும், இருப்பா.